ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துருக்கேன் எங்கிட்ட வந்து அன்சிக்காவும் அவங்க அம்மா சொல்லும்போது இல்லை இது எங்களுக்கு ஒத்து வராது இந்த இந்த பேட்டர்னை கொஞ்சம் மாத்திர நல்லாயிருக்கும் இந்த இதுக்கு நான் வர முடியாது என்ன பிகாஸ் அப்போ சார் மேடம் நைன்தார்கிட்ட எப்படியாவது பிச் பண்ணுங்கள் இல்லைனா த்ரிஷா வச்சு பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டார் சரி நம்ம பிச் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து இங்கே வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களும் இனிய மாலை வணக்கம் கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் காந்தாரி திரைப்படம் ஜூலை வெளியாக நீங்கள் போட்டு இன்றைக்கி நம்ம முன்னாடி டீசர் அண்ட் அதை மேக்கிங் காமிச்சிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் முடியுங்க கண்ணன் உட்காருங்க கொஞ்சம் பேசணும் வாழ்த்து சொல்லுங்கள் கண்ணன் கூட நான் கிட்டத்தட்ட என்ன பதினஞ்சு வருஷம் பழக்கம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பித்து இப்போ பதினஞ்சு வருஷம் தாண்டி கண்டெயின் காதலில் ஆரம்பித்து நான் கண்டெயின் கண்ணனை ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன ஜான்சன் அப்போத்துலேருந்து இப்போ வரையும் நானும் அவரும் பிரிய முடியல அந்த ஒரு என்ன சொல்கிறது ரொமான்ஸ்கிங் ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும் ரெண்டு பேருக்கும் அன்பு சண்டை எல்லாம் நடக்கும் ஆனாலும் அவரை மாதிரி ஒரு ரிலங்க்லெஸ் பேஷனேட் ஃபிலிம் மேக்கரை பார்க்க முடியாது ஒரு சினிமா எடுக்கிறத வந்து எனக்கு பிடிச்சது இது தான் எனக்கு இதுதான் தெரியும் நான் இதை வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலன்ட்லெஸ்லாம் அவ்வளோ சேலஞ்சஸில் படம் பண்ணிகிட்டே இருப்பார் எனக்கு அவர் பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்தளவு கான்ஃபிடன்ஸ் இந்தளவு நம்பிக்கை தன் மீது நம்பிக்கை நானே பணம் போட்டு நானே பணம் ஃபைனான்ஸ் வாங்கி நான் எப்படியோ யாரர்கிட்டையாவது போய் ரிக்கொஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுப்பேன் அது மூலமாக வெளியில் வந்துடுவேன் கட்ட இன்னொரு படம் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷனேட்டாக ரிலன்ட்லெஸ்ஸாக கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுற ஒரு ஃபிலிம் மேக்கராக கண்ணனை பார்க்குறேன் இஸ் ட்ரூலி அண்ட் இன்ஸ்பிரேஷன் எனக்கு நான் அந்தளவு ரிலெட்லெஸ்லாம் கிடையாது நான் ரொம்ப பயப்படுவேன் ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன் நான் யோசிக்கிறதுக்குள்ளே அவர் படம் பண்ணி முடிச்சுடுவார் அந்தளவு ஸ்பீடு கண்ணனுடைய ஸ்பீடு காந்தாரி பொறுத்தவரையும் வந்து முதல்ல நான் வந்து தொல்காப்பி எனக்கு வாழ்த்து சொல்லணும் தொல்காப்பி என்ற இந்த படத்தினுடைய கதை வந்து என்கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னார் அவர் காந்தாரின்னு சொல்லலை அவர் வேற ஒரு கதை ஒன்று வச்சிருந்தார் ஒரு டைட்டில் வேற ஒன்று வச்சுட்டு டைட்டிலே இல்லை ஒரு ஸ்டோரி ஒன்று கொடுத்தாரு நீ ஏழுந்துங்க இங்கே வாங்க எல்லோரும் மீடியா முன்னாடி உங்களுக்கு தெரியட்டும் எல்லாருக்கும் இங்கே வாங்க ஸ்டேஜுக்கு வாங்க அவர் வந்து ரொம்ப எங்கிட்ட வந்து என்ன சொன்னார் நான் சினிமாக்காக கதை எழுதணும் ரொம்ப நாள் ஆசை சார் நான் வந்து நிறைய கிரிட்டிக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு நிறைய ஃபேஸ்புக்கிலெலாம் அவர் எழுதியிருக்காரு இந்த நேரத்தில் ஜெகன் சாருக்கு நான் ஒன்று சொல்லிடணும் நான் கிரிட்டிக்கெல்லாம் எல்லாம் பண்ணுறதில்லைங்க நான் எங்கேயுமே கிரிட்டிக் பண்ணதே இல்லை என்னுடைய ட்வீட்டில் கூட நான் கிரிட்டிக் பண்ண மாட்டேன் ஒரு வார்த்தை கூட ஒரு படத்தை கூட நான் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன் படம் பார்த்து நல்லா இல்லைனாலும் நான் அப்படியே சைலண்ட்டாக அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுவேன் ஐயோ இந்த வம்பு வேண்டாம் நம்ம ஏதாவது சொல்லி அப்புறம் நாளைக்கு நம்மளும் போட்டுருவாங்க தனஞ்சேய் தான் சொன்னார் சொல்லிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுவேன் படம் நல்லா இருந்தேன்னா அங்கேயே பேசி கொண்டாடி அவங்களோட வாழ்த்து சொல்லி இது பண்ணுவேன் படம் எனக்கு ஓரளவு பிடிக்கல அப்படின்னா நான் அப்படியே சைலண்ட்டாக எப்படியெல்லாம் பாலிஷாக சொல்லணுமோ சொல்லி ஒதுங்கிடுவேன் மிஸ்டர் ஜெகன் நான் என்றைக்குமே கிரிட்டிக் பண்ணதே இல்லை அதனால தான் என்னை நிறைய பேர் படம் பார்க்க கூப்பிட்றாங்க ஏன்னா திட்டமாட்டார் நல்லா இருந்தால் அப்ரிஷியேட் பண்ணுவார் அப்படின்றதுக்காக தான் கூப்பிடுறாங்க காந்தாரிக்கு வருவோம் தொல்கா பையன் எங்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு கதை ஒன்று கொடுத்தாரு ஒரு படிங்க சார் அப்படின்னாரு நானும் எங்களுடைய டீம் ஸ்கிரிப்டிக் எங்களுக்கு ஒரு டீம் இருக்கு டீம் படித்தோம் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரி இது ஒன்றும் செட் ஆகாது சினிமாக்கான கதை இல்லை இது எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன் கூட வந்து சீனி செல்வராஜ் டைலாக் ரைட்டர் அவரை நானும் மூணு கதைகள் எழுதியிருக்கோம் மூணு திரைக்கதை வசனம் எழுதியிருக்கோம் ஸோ அதில் ஒரு கதை தான் இது என்னாச்சுன்னா நான் வந்து ஒரு மூணு மாதம் எங்கிட்ட இருந்தது அவனுடைய ஒரு ரைட்டப் அப்புறம் நான் பண்ண ஒரு நாள் யோசித்தேன் எனக்கு செட் ஆகாது இதுன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு தொல்காப்பேன் சார் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க இது எனக்கு செட் ஆகலை எனக்கு மண்டையில் எதுவுமே ஏறலை அப்படின்னு சொன்னேன் இந்த கதை வந்து ஒன்றுமே செட் ஆகலை அப்படின்னு சொன்னேன் அப்போது இது திருப்பி என்னை பார்க்கணுன்னு பிடிவாதமாக அவர் வந்து க கண்ணன் சார் மாதிரியே வந்து துல்காப்பியின் பிடிவாதமாக உங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னாரு அப்புறம் வாங்க பார்க்கலாம் ஆஃபீஸ்க்குன்னு சொல்ல வரும்போது வந்து துல்காப்பியின்னு சொன்ன வார்த்தை என்னென்னா சார் நான் எனக்கு ஐம்பது வருஷம் தாண்டிடுச்சு திரைப்படத்தில் என் பேர் வரவே இல்லை நானும் இந்த சினிமாவில் நானும் போராடிட்டுருக்கேன் இந்த கதையில் ஏதோ ஒரு ஆழமான உணர்வு இருக்குது அண்ட் அழுத்தமான எமோஷன் இருக்குது இதை நீங்கள் நினச்சா ஏதோ ஒன்று பண்ண முடியும் எனக்காக இதை வந்து எடுத்து என்னவாது பண்ணுங்க ஆனால் இந்த கதையை வந்து சினிமாவை கொண்டு வாங்க இதை ஐடியாவாக எடுத்துக்கிட்டிங்க இதுலேருந்து டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு மனிதனுடைய ஆசை வெளிப்படுத்தினார் அப்படி பார்த்தேன் இந்த மனுஷனுக்கு இவ்வளோ பேஷன் இத்தனை வருஷம் கடந்த பிறகும் தன் படம் வந்து தன் கதை எப்படியாவது சினிமாவில் வரணுன்றதுக்காக ஒரு போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துதான் திருப்பி கொடுத்துங்க போங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு எதுக்காக கதையாக சொல்கிறேன்னா ஒரு திரைக்கதை உருவாகுறதே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அந்த உங்களுக்கு தெரியுதுக்காக சொல்கிறேன் அப்புறம் திருப்பி போங்க எனக்கு பரவாயில்ல நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டே இருந்தேன் அவர் சொன்ன கதையில் எனக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது மீதியெல்லாம் நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு நரிக்குறவர்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு கதை எழுந்தார் அந்த நரிக்குறவர்கள் வாழ்க்கையிலுடைய சம்பிரதாயங்கள் அந்த குடும்பங்களில் நடக்கிற விஷயங்கள் அதுலேருந்து ஒரு பொண்ணுக்கு என்ன விஷயம் நடக்குது அது வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு சின்ன தாட் இருந்தது நான் நினச்சேன் நரிக்குறவுகளை வச்சு ஒரு அருமையான ஒரு கதை ஏன் பண்ணக்கூடாது அப்புறம் அப்படியே யோசிச்சிட்டே இருந்தபோது எனக்கு தோணுச்சு இதே டியூவல் ஆக்ஷன் பண்ணிணா எப்படி இருக்கும் இந்த கதை கேரக்டர் மாற்றி ஒன்று பண்ணா இருக்கும் அப்படின்னு சீரி செல்வராஜ் என்னுடைய ஆல்ட்ரி யூகோ மாதிரி உடனே நான் சொல்ல சொல்ல சரி இது சூப்பராக இருக்கும் இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் ஒரு பதினஞ்சு நாள் உட்காந்து நாங்கள் கண்டினியூஸா ரெண்டே பேர் தான் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அந்த கதையை நாங்கள் மெருங்கேத்தி வந்துட்டே இருந்தோம் அவர் கதை என்ன சொல்ல வந்தார் அந்த கோர் ஐடியா மட்டும் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரு திரைக்கதையை உருவாக்கினோம் நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன் இந்த கதை அவர் நினைச்ச அந்த கதை எப்படியாவது தெரியல வரணுன்னா அதை எப்படி கமர்ஷியலாக கொண்டு வரணும் அதுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் உட்காந்து ஒரு பாஞ்சு நாள் எழுதிட்டே இருந்தேன் நான் எழுதி எழுதி அனுப்பிட்டே இருப்பேன் செல்வராஜனுக்கு சீனி செல்வராஜ் ரிஜெக்ட் பண்ணுவார் இது சரியில்லை சார் அது சரியில்லை அது அந்த படத்தில் வந்து இந்த படத்தில் வந்தது சரி ஐயோ நான் நிறைய படம் பார்த்து எல்லாமே மைண்டில் இருக்குது அந்த சீனாக வருது திருப்பி மாற்றி திருப்பி ஒன்று எழுதி தருவேன் அப்படி எழுதி எழுதி நானும் சீனியோ உட்காந்து ஸ்க்ரீன் நான் எழுதி முடித்தேன் அப்புறம் டைலாக் ஃபுல்லாக செல்வராஜ் எழுதினார் எனக்கு நிறைய டைலாக்லாம் தோணுச்சு இதுக்காக நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நரிக்குறவர் கம்யூனிட்டியெல்லாம் போய் அவங்களோட டைலாக்லாம் ரெக்கார்ட் பண்ணோம் இந்த படத்தில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய டைலாக்ஸ் வந்து நரிக்குறவர்கள் பேசினேன் டைலாக்கை வந்து செல்வராஜ் பல்லாவரம் பக்கத்தில் இருக்கிற நரிக்குறவர் கம்யூனிட்டி போயிட்டு அவங்க என்னென்ன பேசுவாங்க அந்த டைலாக்கினுடைய அர்த்தங்கள் என்ன இதுக்கு இந்த கதையில் நாங்கள் எழுதின வசனங்களுக்கு என்ன மாதிரி நரிக்குற்கள் வசனம் அந்த டைலாக் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதணும் அதுக்கான ஒரு உழைப்பு நாங்கள் போட்டோம் இது வந்து சாதாரணமான ஒரு படமாக இருக்கக்கூடாது அதுக்கு அந்த கம்யூனிட்டி பேசுகிற டயலாக்கோட ஒரு கதை நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செல் சீரி செல்வராஜும் சேர்ந்து அதை ஃபுல்லாக எழுதி ஒரு பவுன் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணது வந்து கண்ணனுக்காக இல்லை அதுக்கு பேர் சொல்லிடுறேன் நான் எழுதி பவுன் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி முடிச்ச உடனே எங்க ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸைட் ஆகிடும் ரொம்ப நல்லா வந்திருக்கு இதை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னும் போது சீனியர் சொன்னார் சார் மேடம் நயன்தாரா கிட்டே எப்படியாவது பிச் பண்ணுங்க இல்லைன்னா த்ரிஷா வச்சு பண்ணுங்க அப்படின்னு கேட்டார் சரி நம்ம பிச் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து நான் வந்து நயன்தாரா மேடத்துக்கு பிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கான எஃபர்ட் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பெல்லு ஒரு ஃபோன் அடிக்குது மிஸ்டர் ஆர் கண்ணன் இன்னே அப்படின்னா சார் உங்களை அர்ஜென்ட்டாக பார்க்கணும் இன்னே அப்படின்னா வர அப்படின்னாரு வந்துட்டு என்ன சொன்னார் சார் அல்சிகா டேட்டு எனக்கு கிடச்சிருக்கு ஆனால் நான் சொன்ன கதை அவங்களுக்கு செட் ஆகலை அவங்களுக்கு ஒரு கதை தேவைப்படுது நீங்கள் கதை எதாவது ரெடியாக இருக்கா சார் அப்படின்னாரு என்னடா இது இப்படி ஒரு கதை அவங்களுக்கு தான் போய் செட் ஆகணுன்றது விதின்ற மாதிரியே இருக்குது எல்லாமே நான் சொன்னேன் சரி நான் சொல்கிறேன் கதை சொல்கிறேன் நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னா நான் சொன்ன உடனே நான் கதை சொல்லி அந்த விஷயமே சொல்கிறார் சார் சூப்பராக இருக்குது சார் இனிமேல் நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க நீங்கள் வாங்க அன்சிகாவுக்கு சொல்லுங்கன்றரு நான் அது இன்னும் வரை சொல்கிறேன் அப்படின்னு நான் உனக்கு சொல்கிறேன் நீ இப்படி சொல்லப்பாண்ணா இல்லை இல்லை நீங்கள் வாங்கினார் நானும் கண்ணன் அவர்களும் பாம்பே போயிட்டு அன்சிகா போகும்போது அன்சிகா என்ன நினச்சாங்க தயாரிப்பாளர் தனஞ்சன் இதுக்கு வராரு டைரக்டர் தானே வரணும் அப்படின்னொடே கண்ணுன்னு சொல்கிறார் அவர் தான் ஸ்க்ரீன் ப்ளே டைலாக்லாம் சொல்லியிருக்கார் அப்படின்னாரா அன்சிகா கேட்டாங்க நீங்கள் கதை சொல்ல போகிறீங்களா ஆமாம் மேடம் நான் தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க பட் ஐ ஹேவ் டு அப்ரிஷியேட் கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஐ வாஸ் இந்த த ஸ்டோரி நான் ஸ்டாப்பாக ஷூ ஆர் சிட்டிங் அண்ட் லிஸனிங் எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருந்தது அதாவது ஒரே ரீசன் தான் நான் இங்கிலீஷில் நெரேட் பண்ணுறேன் ஷீ குட் ஃபாலோ தமிழில் நெரேட் பண்ணல நாங்கள் ட்வெண்ட்டியூஸாக சீன் பை சீன் இங்கிலீஷில் நெரேட் பண்ணுறேன் அட் த எண்ட் ஆஃப் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அவங்க கேட்ட ஒரே கேள்வி சார் சூப்பராக வந்திருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ஒன்றே ஒன்று இது பிரம்மாண்டமான மேக்கிங் இருக்குது இவ்வளோ மேக்கிங் எஃபர்ட்டு இருக்குது நான் இவ்வளோ உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு இது கண்ணன் சாரால் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அதாவது ஃபைனான்ஷியலி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு இவ்வளோ பெரிய மேக்கிங் இருக்குது இதெல்லாம் அவரால் பண்ண முடியுமா நான் எங்கிட்ட அவர் வந்தப்போ வேற ஒரு கதை சொன்னார் அது செட் ஆகலை ஆனால் அக்ரிமெண்ட் போட்டுவிட்டோம் ஆனால் இப்போ இந்த கதையை எடுக்கணுன்னா அளவு பட்ஜெட் தேவைப்படுமே இதெல்லாம் பண்ண முடியுமான்னா நம்ம கண்ணன் சார்கிட்ட ஒன்றே ஒன்று தான் எப்போவுமே எஸ் சார் பண்ணிடலாம் சார் அப்படி தான் சொல்லுவார் உடனே என்ன சொன்னார் அன்சிகா கிட்டே நான் பண்ணிடுறேன் மேடம் கவலைப்படாதீங்க உங்களுக்கு கதை வைக்காதானே அப்படிங்கிறார் ஐயோ கதை சூப்பராக இருக்குது நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்க ஆரம்பித்து அது பிறகு நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்தப்போல் எக்ஸைட்டிங் ஷூட்டிங் ஆரம்பித்த ஃபஸ்ட் டே வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க எனக்கு இந்த சீன்ஸ்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை இந்த கதையில் இந்த இது வந்து எனக்கு சில மாற்றணும் சொல்லி அன்னைக்கு திருப்பி உட்காந்து நாங்கள் அவங்க சில ஐடியாலாம் சொன்னாங்க ஏன்னா அப்போதான் அவங்களுக்கு தோணுது சில விஷயங்கள்லாம் இது பண்ணால் நல்லா இருக்குமே பட் விர் வெரி வெரி அக்கமடேட்டிவ் நாங்கள் வந்து பிடிவாதமாக இப்படி சொன்னால் இப்படி மாற்ற முடியல ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துருக்கேன் எங்கிட்ட வந்து அன்சிக்காவும் அவங்க அம்மா சொல்லும்போது இல்லை இது எங்களுக்கு ஒத்து வராது இந்த இந்த பேட்டர் கொஞ்சம் மாற்றினா நல்லா இருக்கும் இந்த இதுக்கு நான் வர முடியாது என்ன பிகாஸ் அப்போ தான் அவங்க மேரேஜ் ஆப்பது அவர் சொல்கிறாங்க மேரேஜ்க்கு நான் போகிறேன் இப்போ போய் இந்த சீன்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே சரி மேரேஜுக்கு போகும்போது உங்களால இந்த சீன்ஸ்லாம் பண்ண முடியாது இல்லை அப்போ நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டேல உட்காந்து நானும் சீனே உட்காந்துட்டு திருப்பி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது சீனை ரீரைட் அவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை தட மாறும்போது சில விஷயங்கள் பண்ண முடியாது அவங்களால சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாத்தி அது பிறகு ஒரு பக்கா ஸ்கிரிப்டாக எடுத்து அந்த என்டையர் டீமுக்கு டேரெக்ட் பண்ணி கண்ணன் சினிமடோகிராஃபர் பாலசுப்ரமணி சார் ஆர்ட் டைரக்டர் ஜி ஜோ எல்லாம் ஒன்றா உட்காந்து கதையை நான் டெரெக்ட் பண்ணேன் ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி பண்ணணும்னு நினச்சோன்னால் என்டையர் டீம் வச்சு சீன் பை சீன் நான் படிச்சுட்டு வந்தேன் இதான் சீனு இதான் கதை ஒரு ஒரு சீனில் என்னென்ன டயலாக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனாக ஒரு டீமாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டர் என்ன பண்ணணுமோ அந்த வேலையை நான் என்னுடைய தரப்புலேருந்து ரொம்ப தெளிவாக டிட்டர்மெண்டாக நான் எல்லாம் பண்ணி அது பிறகு அவங்கள விட்டுவிட்டேன் அது பிறகு படமாக எப்படி வந்திருக்கு இந்த ஸ்க்ரீன் பிளே டு ஒரு படம் அப்படின்றது வேறு அது ஒரு கலை ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் ஸ்கிரிப்டை பிரமாதம் எழுதினாலும் ஸ்க்ரீன் பிளே என்ன என்ன பண்ணாலும் ஸ்க்ரீனில் எப்படி வருதுன்றது ஒரு டைரக்டனுடைய கைங்கரியம் அது ஒரு டேரெக்டர் எந்தளவு அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருன்றது நீங்கள் பார்த்து சொல்லணும் கதையாக நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் படமாக பார்க்கும்போது எனக்கு என்னென்னா பரவாயில்ல நம்ம கதை வந்து இப்படிலாம் எதிர்பார்க்கல ஏன்னா கண்ணனுக்கு இப்படிலாம் தோணி இருக்கு நம்ம கதையை வந்து இப்படி மாற்றி பண்ணியிருக்காரு அது அவருடைய சுதந்திரம் ஏன்னா ஒரு டைரக்டருக்கான ஒரு சுதந்திரத்தை நம்ம வந்து எப்போவுமே விட்டாகணும் ஏன் ஸ்க்ரீன் பில் இருக்கிற ஒரு ஒரு ஷார்ட்டை இப்படி தான் வரணும்னு சொன்னால் அப்போ நான் தான் டைரக்ட் பண்ணணும் ஸோ அது இல்லாமல் நான் கண்ணன்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் இது உன்னுடைய கதைப்பாக நீ கேட்டேன் நான் கொடுத்துட்டேன் இதுக்கு பிறகு நீங்கள் என்ன மாற்றி கொண்டு வரீங்களோ அது உங்களுடைய ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அது ஸ்க்ரீனில் வரும்போது அது என்ன மாதிரி ஒரு இம்பாக்டோடு வருது அது உங்களுக்கு எப்படிலாம் அப்பீல் ஆகுதுன்றது நீங்க பார்த்து சொல்லணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஸ்க்ரீன் பேவா துல்காபேன் அவர்களுக்கு ஆசைப்பட்ட அந்த கதையை ஒரு திரை வடிவத்தில் கொண்டு வர்றதுக்கு என்னால் ஆன முயற்சிகள் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கூட சீனி செல்வராஜ் வாங்க சிறி சீனி செல்வராஜ் அடுத்து ரெண்டு படம் இப்போதான் கதை திரைக்கிற வசனம் எழுதி இருக்காரு அடுத்து அவரே டைரக்ட் பண்ண போகிறாரு அண்ட் வெரி டேலண்டட் சீனி செல்வராஜ் அண்ட் அவருக்கும் இந்த படம் வந்து முதல் முறையாக ஸ்க்ரீனில் அவர் பேர் வருதுன்றது அவருக்கு சந்தோஷம் டைலாக் ரைட்டரா ஸோ எனக்கு என்ன சந்தோஷம்னா நாங்கள் ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்ட் கொண்டு போய் கொடுத்து கண்ணன் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு திரைப்படமாக இன்னைக்கு கொண்டு வந்து அந்த டைட்டில் கூட காந்தாரி நாங்கள் வச்சோம் அவர் வேற ஒரு டைட்டில் சொன்னார் அப்புறம் நான் கண்ணனுங்கிற கால் பண்ணி சொன்னேன் கண்ணன் இந்த கதைக்கு காந்தாரி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் உடனே அவர் ரொம்ப சூப்பராக இருக்குது சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு ஸோ அந்தளவு அக்கமடேட்டிவாக நாங்கள் எங்கள் சஜஷன்லாம் எடுத்துக்கிட்டு கண்ணன் இப்போ வந்து ஒரு நல்ல என்ன சொல்கிறது கமர்ஷியலாக பார்த்து கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணுற ஒரு நல்ல படைப்பாக கண்ணன் கொடுத்துருக்காரு நான் எதிர்பார்க்குறேன் அண்ட் இந்த படத்துக்கு இவ்வளோ குவாலிட்டியாக ஒரு மியூசிக் வந்தது வந்து முத்து கணேஷ் அவங்கள ரொம்ப பாராட்டணும் எனக்கு ரொம்ப படம் பார்த்து முடிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த மியூசிக் மூலமாக ஒரு கதையை இவ்வளோ எலிவேட் பண்ண முடியுமா எலிவேட் பண்ணி சூப்பராக ஒரு மியூசிக்காக ஒவ்வொரு சீன்லையுமே எலிவேட் பண்ணி முத்து கணேஷ் பிரமாதப்படுத்தியிருக்காங்க இந்த படம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பேர் வாங்கி கொடுக்குற ஒரு படமாக இருக்கும் பாலசுப்ரமணி சாருடைய கேமரா பற்றி சொல்ல வேணாம் ஜிஜோ எடிட்டிங் ரொம்ப ஷார்ப்பாக ரூவர்ஸில் ஒரு படத்தை முடிச்சிருக்காரு ஒரு ஹாரர் த்ரில்லர் ஒரு ஆரர் நான் விட என்ன சொன்னால் ஒரு எமோஷ்னல் ஆரர் திருலர் படத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க உங்களுக்கெல்லாம் இந்த கதை திரைக்கதை வசனம் மேக்கிங் எல்லாம் பிடிச்சது தான் நாங்கள் சந்தோஷப்படுவோம் எங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவாக இருக்கும் வெயிட் பண்ணுறோம் உங்களுக்கு படம் பார்த்த பிறகு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க நான் வந்து சீனு சொல்லிகிட்டே சொல்லிட்டே இருக்கேன் பயமாக இருக்குப்பா நம்ம பேரோட வருது என்ன மாதிரி உதவாங்க போகிறோமா இல்லை அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்களா வெயிட் பண்ணி பார்ப்போம்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுடைய எல்லாருடைய கருத்துக்காகவும் அவளோட காத்திருக்கிறேன் கண்ணடுக்கு வாழ்த்துக்கள் கண்ணடுக்கு சப்போர்ட் பண்ணுற ஃபைனான்சியஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி நன்றிகள் கண்ணனுடைய இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அவருக்கு அடுத்த கட்டம் கரியரில் போகிறதுக்கு எல்லாமே நல்லா நடந்துக்கணும் இந்த கதையினுடைய எக்ஸ்டென்ஷனும் இருக்கு காந்தாரி டூன்னு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த படத்துக்கு கிடைக்கிற வரவேற்பை பொறுத்து கண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன் காந்தாரி டூ கதையை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கண்ணன் ஆல் தி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா காந்தாரி டூ லான்ச் பண்ணிடலாம்